பாஜகவினர் உள்நோக்கத்துடன் தான் SIRஐ கையாள்வதாகவும் மோடியும் அமித்ஷாவும் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி இந்தியாவை அடியோடு மாற்ற பார்க்கிறார்கள் என்றும் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை எழும்பூரில் ராஜரத்தினம் மைதானம் அருகே வாக்காளர் தீவிர திருத்த சட்டத்தையும் பாஜகவின் தேர்தல் ஆணையத்தையும் கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது கண்டன உரை நிகழ்த்திய தொல் திருமாவளவன் பாஜகவினர் உள்நோக்கத்துடன் தான் SIRஐ கையாள்வதாகவும் மோடியும் அமித்ஷாவும் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி இந்தியாவை அடியோடு மாற்ற பார்க்கிறார்கள் எனவும் குற்றம் சாட்டினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விழுப்புரம் மக்களவை உறுப்பினர் ரவிக்குமார், விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட விசிகவினர் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராகவும் தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
SIR என்பது எவ்வளவு தீவிரமான உள்நோக்கம் கொண்ட ஒரு நடவடிக்கை என்பதை மக்களுக்கு அம்பலப்படுத்துவதே இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம். நமது இயக்க தோழர்கள் ஒவ்வொருவரும் இதன் நுட்பத்தை புரிந்து கொண்டு களத்தில் இருக்க வேண்டும். இழுத்த இழுப்புக்கு வளைந்து கொடுப்பது போல் இல்லாமல் அரசியல் புரிதலோடு களமாட வேண்டிய தேவை இருக்கிறது.